அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதம் தான் ஆடி மாதம். பொதுவாகவே ஆடி மாதத்தில் எல்லா நாட்களுமே சிறப்பானது தான். இருந்தால் கூட ஆடி வெள்ளி எப்போதுமே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபட்டால் எல்லா வளங்களுமே இல்லம் தேடி வரும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தில் மொத்தம் ஐந்து வெள்ளிக்கிழமையானது வருகிறது. அந்த வகையில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபடும் முறை மற்றும் நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் நம்ம இந்த பதிவின் மூலமாக விரிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் நம்ம பூஜைகள் செய்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ஸ்பெஷல் தாங்க. இருந்தால் கூட இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது இன்னும் ஸ்பெஷலாக சொல்லப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் ஆடி முதல் வெள்ளி நாளான இன்று பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்குமே. அதனால் வழிபாடு மேற்கொள்கிறவங்க காலையில் ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரைக்கும் செய்கிறது சிறப்பு. மாலையில் பார்த்திங்களா அந்த டைமில் செய்ய முடியாதவங்க மாலையில் நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதுவுமே ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்த உடனுமே குளித்து விட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு வீட்டை துடைக்க வேணும். அதுக்கப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்த பின் எல்லா சாமி படங்களையுமே துடைத்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். வேப்பிலையை பார்த்திங்களா நிலைவாசலில் கட்ட வேணுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் வைத்து இருக்கும் கலச சொம்பில் நூல் சுற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரிக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் கலசத்தில் தண்ணீர் ஊற்றி பூஜை அறையில் கோலம் போட்டு வைத்து விட வேண்டும். அம்மனை வீட்டிற்குள்ளே வரவேற்கும் வகையில் மனம் முருகி மனதார நினைத்து வேண்டி விளக்கேற்றி தீபாரதனை காட்டி வழிபாடு செய்கிறது சிறப்பு. மேலுமே வீட்டு குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்குமே தீபாரணை காட்டி சர்க்கரை பொங்கலை நீங்கள் நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு அனைவருக்குமே தொழிலில் மேன்மை எடுப்பதற்கும் ஆடி வெள்ளி அன்னைக்கு மாலை நேரத்தில் ஆதிபராசக்தி, புவனேஸ்வரி, அம்பிகை, அகிலாண்டேஸ்வரி என உங்களோட மனதுக்கு விருப்பமான தெய்வத்தையும் இருந்தாலும் சரிங்க பூக்கள் கொண்டு அலங்கரித்து வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. தொழிலில் மேன்மை மட்டும் இல்லாமல் மாங்கல்ய பாக்கியமும் தலைக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவும் இந்த வெள்ளிக்கிழமையில் வழிபடுறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கூடுதலாக குத்து விளக்கு பூஜை நீங்கள் செய்யறது, சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு வெத்திலை பாக்கு, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், பழம், தேங்காய் முதலியவை எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால எல்லா நன்மைகளுமே உங்களோட வீட்டை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஆடி வெள்ளி அன்று அம்மனை மனதார வேண்டிக் கொண்டால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், மாங்கல்ய தோஷம் முதலியவை எல்லாமே நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்துமே அம்மன் நிறைவேற்றுவார் அப்படின்னு ஜோதிட வல்லுநர்கள் சொல்லப்படுறாங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபாட வேண்டிய வரங்களை எல்லாமே பெறுவதற்கு ஏற்ற காலமாக சொல்லப்படுது. ஆனாலும் கூட ஆடி மாதத்தில் வரும் சில குறிப்பிட்ட நாட்களில் நம்ம அம்மனை வழிபடுறதுனால மிக அதிகமான பலன்களை நம்மளால் பெற முடியும். அப்படி ஆடி மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கு வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு நாள் தான் ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளுமே ஒவ்வொரு விதத்தில் தனி சிறப்பு பெற்றதாகவும் சொல்லப்படுது. ஆடி முதல் வெள்ளியில் அம்மனை எப்படி வழிபட வேண்டும், நம்ம எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கொள்வது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரும் முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தான் ஆடி வெள்ளி வழிபாடு. ஆடி மாதத்தோட அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலுமே அம்பியை வழிபட முடியாதவங்க கூட ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் குறிப்பிட்ட வழிபாடை நீங்கள் செஞ்சாலே ஆடி மாதம் முழுவதுமே அம்பிகை வழிபடப்பட்ட ஒரு பலன்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. கிழமைகளில் மிகவும் மங்களகரமான நாளாக சொல்லப்படுவது வெள்ளிக்கிழமை. இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. அனைத்து விதமான செல்வ நலன்களையும் அள்ளித்தரக்கூடிய நாள் தான் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டாலே வீட்டில் தெய்வீக அருளானது முழுமையாக நிறையும், நன்மைகளும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் பார்த்தீங்களா நீங்கள் சுக்கிர ஹோரையில் செய்யப்படும் பரிகாரங்களும் அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த வழக்கமாகவே ஆடி மாதத்தில் நாலு வெள்ளிக்கிழமைகள் தான் வருவது இருக்கும். ஆனால் கூட இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. முதல் ஆடி வெள்ளிக்கிழமை பார்த்திங்களா ஜூலை பதினெட்டாம் தேதி, ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி ஐந்து, மூணாவது ஆடி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, நாலாவது வெள்ளிக்கிழமை பார்த்திங்களா ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலுமே அம்பிகை நம்ம எப்படி வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறது ரொம்பவும் முக்கியம். ஆடி முதல் வெள்ளி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி, அதாவது ஆடி மாதம் பிறந்த அடுத்த நாளே வருகிறது. இந்த நாளில் அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து விளக்கு பூஜை செஞ்சு வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு. பெரும்பாலுமே விளக்கு பூஜை அப்படின்னாவே கோவில்களில் தான் நடத்துவாங்க. ஆனால் இதை வீடுகளிலுமே கூட எளிமையாக நீங்கள் செஞ்சு அம்பிகையோட அருளை முழுமையாக பெற முடியும். வீட்டில் உள்ள பெண்கள் அனைவருமே சேர்ந்து தனியாகவும் விளக்கு பூஜை செஞ்சு வழிபடலாம். விளக்கு பூஜை குத்து விளக்கையை பயன்படுத்தி செய்வது மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா குத்து விளக்குல முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியரும் வாசம் செய்வதாக ஐதீகம்.
அதாவது குத்து விளக்கோட மேல் பாகமாக எண்ணெய் ஊற்றி திரியிடும் பகுதியில் சிவபெருமானும், நடுவில் உள்ள தண்டு பகுதியில் மகாவிஷ்ணுவும், அடியிலும் உள்ள பிரம்ம தேவரும் தங்களோட தேவியர்களுடன் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இதனால தான் பார்த்தீங்களா குத்து விளக்கை பயன்படுத்தி விளக்கு பூஜை செய்வதனால முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியர்களோட அருளுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு பூஜை நம்ம செய்யறது எப்படி அப்படின்னா, கா மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கு பூஜை செய்வது சிறப்பு. ஒரு வீட்டோட பூஜை அறையிலோ அல்லது ஹாலிலோ கூட நீங்கள் வைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்ய தொடங்கலாம். இதுக்கு பார்த்தீங்களா ஒரு மனைப்பலகையில் கோலம் போட்டு அதன் மீது வாழை இலை விரித்து அதற்கு மேலே குத்து விளக்கு வைக்கும் அளவிற்கு பச்சரிசி அல்லது நெல் பரப்பி கொள்வது ரொம்ப சிறப்பு. அதன் மீது பார்த்திங்களா குத்து விளக்கு வைத்து குங்குமம் பொட்டு வைத்து பூ சா சுற்றி வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு. முதல்ல மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து அதற்கு குங்குமம் அருகம்புல் வைத்து வழிபட வேண்டும். விநாயகருக்கு முடிந்து நைவேத்தியம் படைத்து நாம் செய்யும் இந்த விளக்கு பூஜையோட பலனானது முழுமையாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு விநாயகரை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் குலதெய்வத்தையும் நவ கிரகங்களையும் வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் குத்து விளக்கை நாம் ஏற்ற வேண்டும். விளக்கை நாம் ஏற்றி வழிபடும் முறை எப்படின்னு பார்த்தீங்களா, இந்த குத்து விளக்கை ஏற்றும் போது அதற்கான மந்திரத்தை சொல்லி ஏற்ற வேண்டும். குத்து விளக்குக்கு குங்குமம், அக்ஷதை, அரிசி, பூ ஆகியவற்றை எல்லாமே கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அதற்கு குத்து விளக்குக்கு முன்பாகவே ஒரு வெற்றிலை வைத்து அதில் அர்ச்சனை செய்யும் குங்குமங்களை வைக்க வேண்டும். குங்குமம் எடுக்கும்போது எப்போதுமே ரிஷப முத்திரையில, அதாவது மோதிர விரலில் நடுவிரல் மற்றும் கட்டை விரல் ஆகியவற்றை கொண்டு சேர்த்து தான் நீங்கள் வைத்து மற்ற இரண்டு விரல்களுமே நேராக இருக்கும்படி வைத்து கொள்ள வேண்டும். குங்குமத்தை எடுத்து முதல்ல குத்து விளக்கின் மேல் பகுதியில் உள்ள பார்வதி தேவிக்கும், பிறகு நடுப்பகுதியில் இருக்கும் மகாலட்சுமிக்கும், கடைசியாக அடிப்பகுதியில் இருக்கும் சரஸ்வதிக்கும் காட்டிவிட்டு பிறகுதான் குங்குமத்தை நெற்றியில் நீங்கள் வைக்க வேண்டும். விளக்கு பூஜை செய்வதற்கான ஒவ்வொரு போற்றி மந்திரங்களையுமே சொல்லி இந்த முறையில் நீங்கள் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம என்ன படைக்க வேணும் அப்படின்னா, குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்ச பிறகு அக்ஷதை பூக்களை கொண்டும் இதே போல் அர்ச்சனை செய்யலாம். முடியாதவங்க ஏதாவது ஒரு அர்ச்சனை மட்டும் செய்யலாம். அம்பிகைக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், வளையல் போன்றவை எல்லாமே மங்கள பொருட்களை படைத்து ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது பழங்களை நீங்கள் நைவேத்தியமாக வைத்து வழிபடுறது சிறப்பு. கற்பூர ஆரத்தி, தீப தூப ஆராதனை காட்டி நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அம்பிகைக்கு அர்ச்சனை செஞ்ச பின்னாடி குங்குமத்தை எடுத்து வைத்து அதை தினமுமே நீங்கள் நெற்றியில் வைத்து வருவதனால அம்பிகையோட அருள் எப்போதுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆடி முதல் நாள் வழிபட முடியாதவங்க கூட இந்த ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இப்படி வழிபட்டு நீங்கள் அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வழிபடுறதுனால எல்லா வளங்களுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இதை செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு கிழ வெள்ளிக்கிழமையிலையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையுங்க.
அதே மாதிரி நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஆடி வெள்ளிக்கிழமையோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.